குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமை மாட்டு சந்தை. இந்த சந்தை வந்து வெள்ளிக்கிழமை காலையிலே வந்து ஒரு அஞ்சு மணிக்கே வந்து ஸ்டார்ட் ஆகி ஒரு ஒன்பதரை மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடைபெறும். இந்த சந்தையில் வந்து ஹெச்எப் ஜெர்சி கைக்கரை மாடுங்க, வளர்ப்பு கன்றுங்க, ஸ்னே மாடுங்க, அதுக்கப்புறம் வந்து நாட்டு மாடுங்க, கோழி சந்தை, ஆட்டு சந்தை, இந்த மாதிரியெல்லாம் வந்து நடைபெறும். இப்போ வந்து இந்த சைடு இருக்கக்கூடியது எல்லாமே வந்து கை கறவை மாடுங்க தான். அதே வந்து வளர்ப்பு கன்றுங்க அந்த சைடு இருக்கும், சினை மாடுங்க அந்த சைடு இருக்கும். இந்த வீடியோஸில் வந்து அப்படியே வந்து கை கறவை மாடுங்க, சினை மாடுங்க, ஸோ அதுங்க வந்து எப்படி போகுதுங்க விலை நிலவரம் அப்படி வந்து கேட்டு தெரிஞ்சுப்போம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். இதுங்களா சின்ன மாடு கன்று மாடோட இருக்குது. அதை கேட்டு பார்ப்போம். பொட்டை கன்று தான். எவ்வளோ இருக்குண்ணா பால்?
பால் பத்து லிட்டர் வரும்.
ரெண்டு வேலைக்கு பத்தா? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க விலை?
விலையா முப்பத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
முப்பத்தி அஞ்சு ரூபா. பல்லு நாலு பல்லு தான்.
பல்லு நாலு.
Okay okay.
பொட்டைக்குட்டி.
ஆ ஸோ கன்று மாடோட சேர்த்தி தான் பொட்டை கன்று தான் போட்டுருக்கு. சொல்லியிருக்காங்க விலை. பேசி அனுசரித்து வாங்கலாம். சின்ன மாடு தான். பத்துன்னு சொல்கிறாங்களா, அது அவ்வளோ கறக்கமெல்லாம் தெரியல. அவங்க சொல்கிறாங்க, நம்ம வந்து வீடியோ எடுக்கிறோம். சொன்னால் அந்த சைடு போனாங்களா இன்னும் உங்களுக்கு வந்து பெரிய மாடுங்களாம் இருக்குங்க. ஸோ எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து கேட்டு சொல்கிறேன். ஜெர்சி ஒரு மீடியம் சைஸில் இருக்கு, கேட்டு பார்ப்போம். எவ்வளோ இருக்கு ஐயா பால்?
பால் ஒன்பது லிட்டர் வருதுங்க.
ஒன்பது லிட்டரா? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
முப்பத்தஞ்சு.
முப்பத்தி அஞ்சு. சரி சரி. ஸோ ஒரு ஒன்பது லிட்டர் பால் விலை வந்து முப்பத்தி அஞ்சு சொல்லியிருக்காங்க. அது ஃபைனல் விலை கிடையாது. பேசுனா உங்களுக்கு வந்து இன்னும் கூட கம்மி பண்ணி வாங்கலாம். ஏன்னா சந்தையை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் கூட தான் சொல்லுவாங்க. ஒரு ரெண்டாயிரம், மூணாயிரம், அஞ்சாயிரம் அந்த மாதிரி பேசுனா உங்களுக்கு வந்து கம்மி பண்ணி தருவாங்க. எடுக்கலாம். இந்த சந்தைக்கு வந்தீங்கன்னா கை கறவை மாடுங்க வந்து தாராளமாக வந்து எடுக்கலாம். ஏன்னா வந்து நிறையவே வரும் இந்த சந்தைக்கு கை கறவை மாடுங்க.
கொண்டா நாற்பதே கொண்டா. பல்ல பாருண்ணா, பல்ல பாரு.
ஸோ இதுவும் வந்து நல்லா தான் இருக்குது. நாற்பது ரூபாய் இன்னும் விலை சொல்கிறாங்க போல்.
கேளு அந்த பையன் என்ன நாலு மாசம் இல்லை, மூணு மாசம் தான், நாலு மாசம் மேல போய் சொல்லுவாங்க. கேரண்டி செக் பண்ணாதான் தெரியும். நான் செக் பண்ணல, மூணு மாசம் ஆகும். கேரண்டி எல்லாம் நான் சொல்ல
ஸோ மூணு மாதம் சனையவே இருக்குன்றாங்க. நாற்பது ரூபாய் சொல்கிறாங்க. முப்பது ரூபாய்க்கு யாராவது கேட்டு போயிருக்காங்க. வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. ஸோ இன்னொரு மூணாயிரம் நாலாயிரம் சேர்ந்தா கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். முப்பதாயிரத்துலேருந்து.
இல்ல, உள்ளெல்லாம் என்ன மடிக்கும் சாமி. நாலு நாள் விட்டு தான் மடிக்கும். நாங்க ஒரு நாள் கூட விடாது புடிச்சுன்னு வந்தா என்ன பண்றது? கறந்து போட்டு கறந்து போட்டு புடிச்சுன்னு வந்தா என்ன பண்றது?
இழு இழுத்துக்கார.
மாட்டு சந்தைக்குள்ள வந்தால் இது ஒரு பிரச்சனை. ஏன்னா வந்து கொஞ்சம் ஏமாந்து நின்னோம்னா மேலேயே ஏறும் மாடு. காலெல்லாம் உங்களுக்கு வந்து சேஃபாக வச்சுட்டு சந்தைக்குள்ள தூருங்க. வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க, அப்படியே உள்ளே போகும். ஸோ இந்த சந்தைக்கு வந்து எல்லா வாரமே வருமானு கேட்டிங்களா, எல்லா வாரமே வரும் கைக்கற மாடுங்க. நான் காலையிலே வந்துடுங்க, ஒரு ஆறு மணிக்கெல்லாம் வந்தீங்கன்னா நல்ல மாடாக ஏதோ உங்களுக்கு வந்து தேடி பிடிச்சி வாங்கலாம். இதெல்லாம் வந்து பாருங்கள், நல்லா தான் இருக்குது. வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க.
पच्चीस हजार दो तो आप पूछ दो।
இதுதான் வந்து கேட்டுட்டு இருக்காங்க போல. ஏழு லிட்டர் பால் கேரண்டி சொல்கிறாங்க. பேசிட்டு இருக்காங்க வியாபாரம்.
போடு போடு கை போடு.
கேட்டுட்டாங்க.
வா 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 வா.
எவ்வளோ எவ்வளோ கேட்ட பாய்? இருபத்தி ஒன்றா?
ஒன்று.
அவங்க
அவங்க இருபத்தி ஆறா.
இருபத்தாறு. ஸோ இருபத்தி ஒன்று கேட்டு இருக்காங்க, அவங்க இருபத்தி ஆறு சொல்கிறாங்க. கைப்பால் அதான் ஏழு லிட்டர் பால் இருக்குது. ஏதோ ஒரு ரெண்டு மூணாயிரம் டிஃப்ரெண்ட்டில் இருக்குங்க. ஸோ இன்னொரு ஆயிரம் ரெண்டாயிரம் சேர்ந்தா கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். இருபத்தொன்னில் எடுக்கலாம். அந்த மாதிரி இருபத்தொன்னுக்கு எடுக்கலாம், இருபத்தஞ்சுக்கு இருக்குது மாடு, முப்பதாயிரத்துக்கு இருக்குது, ஒரு லட்சத்துக்கு இருக்குது, ஒன்றரை லட்சத்துக்கு இருக்குது மாடுங்க. ஸோ அது குவாலிட்டி ப்ரீடை பொறுத்து தான் விலை. ஸோ கைக்கார மாடு வந்து எடுக்க போகிறீங்கன்னா காலையிலே வந்துடுங்க. இந்த சந்தை அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காரியமங்கலம் சந்தை. காரியமங்கலம் சந்தை விட்டிங்களா ஞாயிற்றுக்கிழமை சாந்திபுரம் சந்தை. அது வந்து இங்கேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வரும் கிருஷ்ணகிரியிலேருந்து. ஸோ இதுலலாம் உங்களுக்கு வந்து கைக்கார மாடுங்க வரும்.
ஸோ அதுங்க எல்லாமே வந்து கை கறவை தான். நல்லா பெரிய மாடுங்களா இருக்குது. எப்படி சொல்கிறாங்க தெரியல. நல்லா பெரிய மாடாக தான் இருக்குங்க. கேட்டு பார்ப்போம். ரெண்டுமே கைப்பால். ஓகே, எவ்வளோ இருக்குங்கண்ணா பால் இதுங்கெல்லாம்?
இது ரெண்டுமே ஒரு இருபத்தி ஏழு லிட்டருக்கு. இது ரெண்டும்
ரெண்டுமே சேர்ந்தா இருபத்தி ஏழு வரும். ஓகே. ஸோ ரெண்டுமே சேர்த்து ஒரு இருபத்தி ஏழு லிட்டரை வந்து கறக்குன்றாங்க. கைப்பால் தான். எவ்வளோ சொல்லியிருக்கீங்க இது? இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க விலை?
இது நாற்பத்தி ஏழு சொல்றேன்.
நாற்பத்தி ஆறாவது
நாற்பத்தி ஏழு ரெண்டுமே நாற்பத்தி ஏழு நாற்பத்தி
நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு. Okay okay. So பெரிய மாடுங்க தான். ஒரு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு விலை சொல்கிறாங்க. கறவையும் கறக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா பெரிய மாடுங்களாம் இருக்குங்க. பேசி வாங்கலாம். இன்னும் பேசணும் உங்களுக்கு வந்து ஒரு நாற்பதாயிரத்துக்குள்ளே கிடைக்கும். எல்லாம் வந்திருக்குங்க மாடுங்க.
இருபத்தி நாலு கேட்டோம்னா ரெண்டாயிரம் போகுது.
இல்லை வந்து இந்த சைடு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வளர்ப்பு கன்றுங்க. அது வந்து உங்களுக்கு வந்து தனியாகவே வந்து ஒரு வீடியோஸ் வந்து அப்லோடு பண்ணுறேன், வளர்ப்பு கன்றுகளோட விலை. ஏன்னா வந்து இந்த வாரம் சரியாக வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்ணல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் வளர்ப்பு கன்று தனியாக வந்து தான் ரெகுலராக போட்டுருக்கோம். கன்று மாடு தான். எவ்வளோ சொல்கிறாங்கன்னு தெரியல.
இதான் பாரு மூணு போவோம். ஒரு நாற்பத்தாறு நாற்பத்தேழு வந்தால் கொடுறேன். நாற்பத்தாறு நாற்பத்தேழு.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா இது?
ஆ
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
எங்க இது நாற்பத்தாறு ஏழு சொல்கிறேன், ஐம்பது ரூபா சொல்கிறேன்.
ஆ
யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை. மாடு
கேட்கறதுக்கு ஆள் இல்லை. எவ்வளோ எவ்வளோ கிடைக்கும் பால்?
பால் ஒரு பதினஞ்சு லிட்டர் வரும்.
பதினஞ்சு.
பால் பதினஞ்சு லிட்டர் வரும்.
ஆ அதான் இருக்குது. பேசி வாங்கலாம். வியாபாரம் இல்லைன்றாங்க. இன்னும் அந்த சைடு படம் உங்களுக்கு வந்து சன மாடு. சன மாடு அப்படியே உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஏன்னா சன மாடு வந்து இந்த சந்தைக்கு வந்து கம்மியாக தான் வரும். ஸோ இதுங்க எல்லாமே வந்து சினை மாடு தான். சினை மாடெல்லாம் வந்து அதிகமாக வராது. ஸோ இது எல்லாமே வந்து சன மாடு தான். ஏன்னா கைக்கறவை தனியாக இருக்குது, சன மாடு தனியாக இருக்குது. இதுங்கெல்லாம் வந்து ரெண்டு அதிகத்து மூணு அதிகத்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். வரும் இந்த சந்தைக்கு. ஆனால் வந்து அதிகமாக வராது. ஸோ அதுதான்.
வணக்கம்.